நேற்று விஜய் மதுரையில் அவருடைய அரசியல் பிரகடனம் பண்ணியிருந்தாரு. அதை இன்னைக்கு அரசியல் கட்சிகள் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க நீங்க பாக்குறீங்க? ஒரு சீரியஸான பிளேயரா விஜயை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
இப்போ அரசியல் கட்சி தலைவர்களை பொறுத்தவரையில் யாருமே வந்து விஜயினுடைய ஸ்பீச் குறித்து பேசும் பொழுது அதை ஓவர்வெல்மிங்காக யாரும் பேசலை. எல்லாருமே வந்து கிரிட்டிசிசம் பண்ணாங்க. கிரிட்டிசிசம் எங்கே பண்ணாங்க அப்படின்னா, அவருடைய அந்த முப்பத்தி மூன்று நிமிட பேச்சும் வந்து ரொம்ப வந்து ஒரு சினிமாத்தனமான பேச்சாக இருந்ததே தவிர அதில் வந்து கண்டென்ட்னு எதுவுமே இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பாக அவங்க மட்டும் கிடையாது, சமூக வலைதளங்களில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஆக்டிவிஸ்டாக இருக்கக்கூடியவங்க இல்லை சமூக அக்கறை உள்ள நபர்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து இன்னும் ரியல் இஷ்யூஸை பேசியிருக்கணும், அதை அவர் பேசவே இல்லை. இத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து கூடியிருந்த ஒரு இடத்துல வந்து அவங்கள குறைந்தபட்சம் அரசியல் மயம் ஆக்கியிருக்கணும் அப்படின்ற கருத்துக்கள் வெளிப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு வந்து ஒரு சில அமைச்சர்கள் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரியாக்ஷனும் கூட ரொம்ப வேலிடேட்டிவாக இருந்தது அப்படின்னு நான் பார்க்குறேன். உதாரணத்துக்கு திரு விஜய் அவர்களை பொறுத்தவரையில் திரு ஸ்டாலின் அவர்களை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அங்கிள்னு சொல்லி கூப்பிட்டுருக்கலாம். அது வந்து எப்பயுமே அவரை சந்திக்கும் போது அங்கிள்னு சொல்லி கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் இவ்வளோ லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடியிருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ரொம்ப கிண்டல் பண்ணக்கூடிய வகையில் ஒரு அந்த டோனில் வந்து அவரை அங்கிள் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணது அப்படின்றது உண்மையாகவே ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்ததுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இப்போ விஜய்க்கு வேணால் வயது ஐம்பத்தி ஒன்று ஆயிருக்கலாம், ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய வயது வந்து எழுபதை கடந்த வயது. அவர்களுக்கான ஒரு மரியாதையை கொடுக்கணும்ல. இப்போ ஒரு சின்ன பையன், ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையன் வந்து சமூக வலைதளத்தில் நாளைக்கு முதலமைச்சர் கிரிட்டிசிசம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் என்ன ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு போடுறாங்க அப்படின்னா அது பொருத்தமான ஒரு விஷயமா இருக்காது இல்லையா? லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடிய ஒரு இடத்துல எந்த கருத்தை நீங்க முன்வைக்கிறீங்க அப்படின்றதையும் கவனிக்க வேண்டியது இருக்கு. திரு விஜயை பொறுத்தவரையில அந்த இடத்துல கோட்டை விட்டாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. இது மட்டும் இல்லை, இப்போ நீங்க வந்து ஒரு மாநாடு அப்படின்னாலே வந்து உங்களுக்கு ஒரு நாள் முழுவதும் நடக்கும் அப்படிம்பாங்க. வெவ்வேறு டாபிக்ஸில் பொதுவாக வந்து அதில் ஸ்பெஷலைஸ்டானவங்க பேசுவாங்க, கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள்லாம் பேசுவாங்க. இந்த மாநாடை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து அந்த மாநாட்டுக்கு முன்பே ஒரு நாள் முன்பே வந்து தொண்டர்கள் கூடிட்டாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட அந்த மாநாடு அப்படின்றது இருக்குது. அவ்வளவு வெயில்லையும் பொருட்படுத்தாமல் உட்காந்துருக்குறாங்க. ஸோ அப்போ அந்த இளைஞர்கள்ட்ட வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று கடத்தியிருக்கணும், உங்கள் அரசியல் படுத்தியிருக்கணும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. என்னதான் வந்து இவர் ஒரு சினிமாக்காரராக இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் தலைவராக எமர்ஜ் ஆயிருக்காரு. இவர் எந்த விஷயத்தையும் அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல முடியும். அந்த ஒரு கேலிபர் அப்படின்றது விஜய்கிட்ட இருக்கு. இப்போ மற்ற தலைவர்கள் பேசுறது வேணா ரொம்ப கருத்தியலாக பேசுறாங்க, ரொம்ப ஒன்றும் புரியலைங்க, அவங்க பேசுறதே புரியல. இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு கமலஹாசன் சில மேடைகளில் பேசுறது வந்து மேபி நம்மளுடைய நாலேஜ் கெப்பாசிட்டிக்கு அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்றது புரியாமல் இருக்கும். ஆனால் விஜயை பொறுத்தவரையில் அவர் என்ன பேசினாலும் அந்த இளைஞர்களுக்கு புரியக்கூடிய வகையில தான் பேசுறாரு. அந்த ஆற்றல் அப்படின்றது இருக்கு. ஸோ அப்போ அங்கே குறைந்தபட்சம் வந்து ரியல் இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது சொல்றாங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அவர் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ பொதுவாக இந்த மாதிரியான அரசியல் மாநாட்டு மேடைகளில் அந்த ஓராண்டில் யாராவது கட்சி தொண்டர்கள் இறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும். ஒரு இரண்டு நிமிடம் ஒரு நிமிடம் வந்து அஞ்சலி செலுத்துவாங்க. இப்போ இந்த மாநாட்டுக்காகவே ஒரு இளைஞர் வந்து I think விருதுநகர்னு நினைக்கிறேன், விருதுநகரில் வந்து போஸ்ட் ஓட்டும் போதோ இல்லை பேனர் வைக்கும் போதோ அவர் வந்து மின்சாரம் தாக்கி உயிரிழந்துட்டார். ஸோ அப்போ அவருக்கு வந்து ஒரு இரங்கல் செய்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவர் செய்யலை அப்படின்றது பார்க்க முடியுது. பொதுவாக எல்லா தலைவர்களும் அந்த மாநாடு முடிந்ததுக்கு பிறகு, அவங்களுடைய ஸ்பீச் முடிந்ததுக்கு பிறகு ஒரு கவனத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. அதாவது பத்திரமா நீங்கள் எல்லாருமே வந்து வீடு போய் சேரணும், உங்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவ்வளோ லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க இல்லையா? ஸோ இப்போ அவங்க வந்து எல்லாருமே வெஹிக்கிள்ஸில் வந்திருக்காங்க, எல்லாமே வந்து வண்டி காரில் வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ பஸ் பிடிச்சி வந்திருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் பாதுகாப்பாக போகணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தலைவராக அவர் வந்து ஒரு அறிவுரை சொல்லி அனுப்பிச்சிருக்கணும். அதெல்லாம் அவர் சொல்லாமல் வந்து அவர் ஸ்பீச் முடிஞ்சது உடனே வெளியேறிட்டார். அந்த தொண்டர்கள் கலைஞ்சு போகிறதுக்கு முன்னாடி அவர் பாதுகாப்பாக வெளியே போகணும் அப்படின்றதுக்காக வெளியேறினது அப்படின்றது ரசிக்கக்கூடிய வகையில் இல்லை அப்படின்னு பல பேர் சொன்னதை கேள்விப்பட முடிஞ்சுது.
நேரத்தில் அவருடைய ஷார்ப்பான அட்டாக் அப்படிங்கிறது டிஎம்கே மேலேயும் பிஜேபி மேலேயும் இருந்துச்சு. டிஎம்கேல பெரிய அளவுக்கான எதிர்வினைகள் அப்படிங்கிறது வரல, சின்ன சின்ன விஷயங்களுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு போறாங்க. பிஜேபி சைட்ல நிறைய தலைவர்கள் வந்து அதுக்கு ரியாக்ட் பண்றாங்க, தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை போன்றவர்கள்லாம். அதுலயும் வந்து இப்போ இந்த மாதிரி கடந்து போறது, விஜய் பேசுறதெல்லாம் நம்ம கடந்து போகலாம், அதுக்கு ரியாக்ட் பண்ணா அவர் நினைக்கிற மாதிரி அவருக்கு இணையான ஒரு போட்டியாக நம்ம மாறிடுவோம், மக்கள் மத்தியில் அப்படி ஒரு எண்ணம் வந்துடவே கூடாது அப்படிங்கிற இடத்த திமுக யோசிக்கிறாங்களா?
இல்லை, அவர் வந்து ப்ரொவோக் பண்ணுறதுக்கு எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணுறாரு. அதனால தான் மிஸ்டர் அங்கிள் அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம். இப்போ அவர் வந்து மிஸ்டர் அங்கிள்னு சொல்லாமல் வந்து திரு ஸ்டாலின் அவர்களேன்னு சொல்லியிருந்தா கூட வந்து அது பொருத்தமாக இருந்திருக்கும். இப்போ அவர் வந்து மிஸ்டர் அங்கிள் அப்படின்னு சொல்லும்போது அது பொருத்தமற்ற ஒரு டோனில் இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து யாரும் ரசிக்க மாட்டாங்க. எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் அந்த பையன் அப்படி பேசியிருக்க கூடாது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு அண்ணாமலை வந்து ஒரு சில மேடைகளில் வந்து ரொம்ப ஒருமையில் வந்து தாக்கி பேசினதை எந்த தலைவர்களுமே ரசிக்கல, அதுக்கெல்லாம் யாருமே ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. விஜய் ஆக்சுவலி வந்து அந்த முப்பத்தி மூன்று நிமிட ஸ்பீச் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஃபயரியாகவும் அந்த இளைஞர்களை கனெக்ட் பண்ணக்கூடிய வகையிலையும் இருந்தது. ஆனால் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை அவர் கரெக்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா இன்னும் கூட வந்து அது ப்ரொவோக்கிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மிஸ்டர் அங்கிள் சொன்னதுனால வந்து ஸ்டாலின் அவர்கள் ரியாக்ட் பண்ணுவாங்க, இல்லை அமைச்சர் ரியா அமைச்சர்கள் ரியாக்ட் பண்ணுவாங்க, இல்லை உதயநிதி ஸ்டாலினே ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு கூட வந்து இவங்க நினச்சிருக்கலாம். ஏன்னா இப்போ திமுக என்னைக்கு தவெகவை விமர்சனம் பண்ணுதோ அன்னைக்கு தான் அது வந்து திமுக வெர்சஸ் தாவேக்காவாக மாற முடியும். அது வரையும் என்னதான் விஜய் வந்து முயற்சி பண்ணாலும் அது திமுக வெர்சஸ் தாவேக்காவாக மாறாது. சோசியல் மீடியாவில் வேணால் வந்து விஜயுடைய ரசிகர்கள் திமுக வெர்சஸ் தவெக அப்படின்ற ஒரு பொசிஷனுக்கு கொண்டு போக முடியுமே தவிர ஆக்சுவல் ஆன் கிரவுண்ட் வந்து அந்த மாதிரி களம் மாறணும் அப்படின்னா திமுக வந்து ரொம்ப கடுமையாக விஜயை விமர்சனம் செய்தால் மட்டுமே அதற்கான சாத்தியம் அப்படின்றது இருக்கு.
விஜயினுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து இப்போ எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இப்போ ஒவ்வொரு முறையுமே இந்த மாதிரி ஒரு மெகா ஈவெண்ட் அவர் நடத்துறாரு அப்படின்னா அடுத்த சில வாரங்களுக்கு அமைதியா இருப்பாரு, வெளியில வரமாட்டாரு, அவருடைய கட்சிக்காரங்க மட்டும் அதை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இனி இதற்கு அப்புறமாவும் தேர்தலுக்கான அந்த காலகட்டம் குறையக்கூடிய இந்த சூழல்லையும் மாநாடு முடிச்சிட்டோம், அடுத்து ஒரு ஒன் மந்த் கழிச்சு வந்தா போதும் அப்படிங்கிற ஒரு அந்த அப்ரோச் அவர் எடுத்தாருன்னா அது சரியானதா இருக்குமா, இல்லை அடுத்தடுத்து அவர் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வரணுமா?
I think டிசம்பர்லேருந்து தான் அவங்க வந்து ரொம்ப ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஆக்சலரேட் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வரையும் இது ஒன் மந்த் ஈவெண்ட்டாக தான் இருக்கும். இப்போ ஒவ்வொரு மாதமும் வந்து தவெக சார்பில் ஒரு ஈவெண்ட் நடத்துகிறாங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சி வந்து அந்த ஒரு மாதம் முழுவதும் பேசப்படக்கூடிய வகையில் தானே இருக்குது. இப்போ நான் நீங்கள் முன்னாடி கேட்ட ஒரு கேள்வி கூட நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். திமுகவை பொறுத்தவரையில் அவங்க கூட்டணி கட்சிகள் சார்பில் விமர்சனங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜயை வந்து கடுமையாக தாக்கி அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தலைவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை வந்து அவங்க இல்லைங்க அதெல்லாம் நாங்கள் பேச விரும்பலை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா திரு seeman அவர்களை பொறுத்தவரையில் கடுமையான விமர்சனத்தை வந்து திரு விஜய் மேலே வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எப்படி இன்னைக்கு அண்ணாமலை வந்து விஜயை உங்களை பூமர்னு சொன்னால் எப்படி இருக்கும், வருத்தப்படுவீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும் மிஸ்டர் அங்கிள்னு சொல்கிறது அப்படின்னு சொன்னாரோ, இது வந்து ஒரு லேசாக தடவி கொடுத்துட்டு போகிற மாதிரி அண்ணாமலை பண்ணது. seeman அவர்களை பொறுத்தவரையில் இன்னும் கடினமான வார்த்தைகளில் விஜயை நோக்கி அவருடைய வாதங்கள் இருக்கும், இல்லை வந்து அட்டாக் இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் திரு சீமானை பொறுத்தவரையில் விஜயை எந்த அளவுக்கு அவர் வந்து அட்டாக் பண்ணுறாரோ அந்த அளவுக்கு அவருக்கான அந்த மீடியா அட்டென்ஷனும் பெருசாக கிடைக்கும். மீடியா அட்டென்ஷன் கிடைக்கிறது மூலமாக அவருடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்தி அவரால் வச்சுக்க முடியும். ஸோ அதனால் விஜயை பொறுத்தவரையில் அவர் வந்து திமுகவை எந்த அளவுக்கு ப்ரொவோக் பண்ணுமோ அந்த அளவுக்கு ப்ரொவோக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவார். திரு சீமானை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு வந்து தனக்கான ஒரு மீடியா அட்டென்ஷன் கிடைக்கணுமோ அதற்கு வந்து விஜயை கடுமையாக சீண்டி பார்ப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.